மீனராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கங்கள் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடிய பலன்கள் இந்த எப்படிப்பட்ட அற்புதமான பலனை தரப்போகுது மீன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனிகளை எட்டி பார்க்க போகுது வாழ்க வாங்க வரவேற்கிறோம் சரி மீனராசி இந்த ஏழரை சனி என்னதான் செய்ய போகுது மீன ரசிகை மிக கவலம் கவலைலாம் பட வேண்டாங்க உங்களுடைய ராசியிலேயே வர அதே நேரத்தில் இந்த மூன்று மாதங்கள் கூடவே ராகு இருப்பார் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும் லாங் டைமா இருக்கக்கூடியது யார் சனி குரு ராகுக்கேது இவர்களை வைத்து தான் ஒரு பலன்களை சொல்கிறோம் அந்த இடத்துல இப்ப ராகுவும் பிரசன்ட் இருப்பார் அப்போ அந்த இரண்டு மாத காலங்களில் சனி பகவான் ராகு இப்படி மாறுறாங்க ராகு எங்க வருவாரு கும்பத்துக்கு வருவாரு கேது என்ன பண்ணுவார் கண்ணியில் இருக்கக்கூடியவர் சிம்மத்துக்கு போவார் இதனுடைய பலன்களும் அந்த இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் மன குழப்பங்கள் தரக்கூடிய மாதமா இருக்கும் ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த மூன்று நான்கு ஐந்து இந்த மூன்று மாதங்கள் பாத்தீங்கன்னா குழப்பங்களை தரக்கூடிய மாதமாக தான் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு மார்ச் வரைக்கும் வச்சுக்கலாம் மார்ச்சா மார்ச் ஏப்ரல் மே அப்படின்னா இந்த மே மாதத்திற்கு பிறகு ரிஷிபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்ப உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்தா இப்ப நாலாம் இடத்துக்கு மாற போறாரு நாலாம் இடத்துல குரு வருகிறார் தன்னுடைய சொந்த வீட்டையான பத்தாம் இடம் வீட்டையும் பார்ப்பார் தனுசையும் பார்வை செய்கிறார் அப்ப பத்தாம் இடம் தொழில் சனத்தை பார்த்தாலே உங்களுக்கு நல்லா இருக்குமா குரு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிரகம் தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் பார்வைக்கு பலம் அதிகம் அப்படின்னு இருக்கும்போது பலத்தை இங்கே கொடுக்கணும் இல்லை தொழில் சனத்தில் உயர்வை கொடுக்கணும் யாருக்கு உயர்வு கொடுக்கும் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க போதகர் ஆன்மீகவாதிகள் ஜோதிடர் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பொது ஜன பசியம் தரக்கூடிய பிரமுகர்களுக்கு நல்ல அற்புதமான காலமாக இந்த காலகட்டம் இருக்கும் எங்கே வராரு மிதனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வித்தைகளை கற்றுக் கொடுப்பார் வித்தைகளையும் கற்றுக்கலாம் புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கோர்ஸ் படிக்கணும்னு தாராளமாக படிங்க அதில் ஜெயிச்சுடுவீங்களா ஜெயிச்சுடுவீங்க புதிய வித்தைகளை கற்றுக்கலாம் அதே போல் வந்து இவர்களுக்கெல்லாம் தொழில் முன்னேற்றமான தொழில் அமைக்கக்கூடிய காலம் கோயில் ஆலய பணியாளர்கள் பார்த்திங்கன்னா பூமி பூஜை செய்கிறது ஆலய திருப்பணி செய்கிறவங்க கும்பாபிஷேகம் அதுக்கு எல்லாமே கோயில் முடிக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களாம் கோயில் குடமுழுக்கு இந்த வருஷம் நல்லா நோட் பண்ணி பாருங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கும்பாபிஷேகம் நடைபெறாமல் தடையாக இருந்த அத்தனை திருக்கோயில்களும் நூறு சதவீதம் கும்பாபிஷேகம் செய்து முடிக்கப்படும் இந்த வருஷம் என்னது எந்தெந்த கோயிலெலாம் கும்பாபிஷேகம் தடை தாமதமாக இருந்தால் அத்தனை கோயில் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்துடும் நூறு சதவீதமே சொல்லலாம் அதற்குரிய விஷயங்கள் நல்லா அற்புதமான ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் உயர்வான ஒரு காலம் தான் இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு சரி மீன ராசிக்கு எப்படி இருக்க போது உங்களுடைய ராசியிலே குரு வருகிறார் சனி பகவான் வர்றத அப்போ உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்வை செய்கிறார் ஏழாம் இடமான பார்வை கண்ணியம் செய்கிறார் உங்களோட ராசிக்கு பத்தாம் இடத்தை தனுசையும் பார்க்கிறார் அப்ப தொழில் சானத்தையும் பார்க்கிறார் குருவும் பார்க்கிறார் அப்படின்னா தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா தொழில் எந்த தடையும் இருக்காது ஏற்கனவே இருந்த தொழில் அற்புதமான ஒரு பலனை தரும் ஏற்கனவே நடைபெற்றிருந்த தொழில் நல்லா இருக்கும் புதுசா முதலீடு போட்டு தொழிலை மட்டும் ஆரம்பிக்க வேண்டாம் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம் அதே போல வந்து சூரியனை போன்ற பிரகாசமான பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடியது இந்த மீன ராசிக்காரன் இப்ப ஊடகத்துறையில் கலை தொழில்ல சினிமாவில பாத்தீங்கன்னா நடிப்பண்ணு இந்த மாதிரி கலை சம்பந்தப்பட்ட தொழில இருந்தவங்க மீடியா தொழில இருந்தவங்க ஊடக தொழில இருந்தவங்க பொதுஜன விஷயத்துல இருந்தவங்க பாத்தீங்கன்னா பெண்கள் கூடும் தொழில் யார் இந்த சுய மகளிர் சுய உதவிக்குழு இந்த மாதிரியான பொது ஜன மத்தியில் இருந்தவங்களுக்குலாம் நல்ல பேர் புகழ் கூடக்கூடிய காலம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை பதவி பணி உயர்வு உண்டு மாணவர்களுக்கு படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மா ஐந்தாம் மாதம் மே வரைக்கும் கொஞ்சம் டிப்ரெஷன் இருக்கும் இப்படி படிக்கலாமா அப்படி படிக்கலாமான்னு தெளிவான முடிவு எடுத்துகிட்டு ஒரு கோஷம் படிக்க சேருங்க அது நல்ல ஒரு முன்னேற்றமான தரும் பதவி பணி உயர்வை தந்திரம் மருத்துவ பணியில் த ட்ரை பண்ணுறவங்களுக்கு மருத்துவத்திற்குரிய அனுகூலம் உண்டு வந்து பலம் வெளியிடம் வெளிநாடு போகிறவங்களுக்கு வந்து நிச்சயமான ஒரு நல்ல சுபமான தான் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் தந்துடும் இது வரைக்கும் இந்த மீனராசிக்காரர்கள் பிள்ளைகள் வழியில் தடை தாமதம் மருத்துவம் பலன் தராம இருந்தவங்க அத்தனை பேருக்குமே மருத்துவமும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துடும் பிள்ளைகள் வழியிலும் உயர்வு தந்துடும் கேட்ட என்ன காரணம் அப்படின்னா ஐந்தாம் இடமான ராசிக்கு இப்ப மிதுனத்தில் இருக்கிற குரு துலாமையும் பார்ப்பார் அப்படின்னா எதிரிகள் கட்டுக்குள் அடங்குவார் எதிரிகள் வந்து இருக்கிற இடம் தெரியாது பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவார் சனி பகவானும் பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுத்துரும் அப்ப மீன ராசிக்கு தொழிலில் எந்த தடை தாமதமும் இல்லை உத்தியோகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை வீடு கட்டக்கூடிய சுபகாரியங்களில் தடை தாமதம் வராது இருக்கிற தொழில் பாருங்க வாக்கு மட்டும் கொடுக்க வேண்டாம் ஊடகம் கலை தொழில் நடிப்பு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அதே போல கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் இந்த பியூட்டிஷியன்லாம் ஹேர் ட்ரெஸ்ஸிங் இதெல்லாம் வச்சிருக்கவங்களுக்குலாம் நல்லாவே இருக்கும் புதுசான ஒரு வாடிக்கையாளர் வருவாங்க அவங்களுக்கும் நல்லா தான் இருக்கும் கவலை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் வீடு வாகனம் ஏற்கனவே பழைய வண்டி வச்சிருப்பாங்க அப்போ புதுசான ஒரு வண்டியை லோன் போட்டோ இல்லைன்னா அந்த வண்டியை வித்துட்டு வாங்கக்கூடியது இல்லைன்னா அடிஷனலாக ஒரு வண்டியை சேர்த்துருவீங்க கூடமான வரைக்கும் உங்களை நீங்க நம்பிக்கிட்டு போ ஜெயிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும் பரிகாரமே என்ன அப்படின்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் லக்கணாதிபதியில சனி பகவான் நாலாம் இடத்துல தொடுத்து வீடு வா வாகனம் அமைஞ்சிடும் புதுசான தொழில் அமைச்சு கொடுத்துரும் தொழில நல்ல முன்னேற்றம் தரும் எதிரிகள் இருக்கிற இடம் தெரியாம ஒதுங்கி விடுவர் கட்டுக்குள்ள இருப்பார் பேரு புகழ் பதவி பணி உயர்வு நூறு சதவீதம் அரசியல் சம்பந்தப்பட்டவர்களுக்கு போராட்டம் மிகுந்த ஆனா வெற்றி கிடைச்சிடும் போராட்டம் வெற்றி கிடைச்சிடும் கூட்டு முயற்சிக்கும் வெற்றி கிடைச்சிடும் கூட்டு தொழில செய்கிறவங்களுக்கு கவனம் தேவை அதே போல வந்து பாத்தீங்கன்னா அரசு துறை அரசு அதிக அதிகாரிகள் கைவூட்டல இருந்ததுன்னா மாட்டி விட்டுருவாருங்க இந்த கும்பம் மீனத்துக்கு மட்டும் கவனம் அரசு அதிகாரிகள் இல்லை கைவூட்டல் இருந்தனா வெட்ட வெட்ட வெளிச்சமா ஊருக்கே வெளிச்சம் போட்டு கட்டுருவார் வாங்கினதையும் காமிச்சிருவார் வாங்க போறதையும் காமிச்சிருவார் அதனால வந்து எந்த அளவுக்கு நீங்க நேர் வழியில போறீங்கன்னா அந்த அளவுக்கு மிக மிக நல்லது இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா ஆலய திருப்பணிகளுக்கு திருப்பணிகளுக்கு செலவு பண்ணுங்க ராசிக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் என்ன பார்த்தா சில கோயில்கள் எண்ணெய் ஊற்றி தீபத்து கூட வழி கூட இல்லாமல் இருக்கும் அந்த ஆலய திருப்பணிகளுக்கு முடிஞ்ச குடமுழுக்கு தேவையான தானத்தை பண்ணுங்க அன்னதானம் பண்ணக்கூடிய திருக்கோயில இருந்தா மாதம் ஒரு முறை உங்களால் முடிந்த அன்னதானம் பொதுவாகவே புரிஞ்சுக்கணும் மீனம் மிதுனம் கண்ணி தனுசு உபயராசி இவர்கள் தான தர்மத்துக்குன்னு பிறந்தவங்க அப்ப இந்த தான தர்மத்துக்குன்னு பிறந்தவங்க மாதம் ஒரு முறையாவது எப்பவுமே இந்த அன்ன தர்மம் அவங்களால முடிஞ்ச தான தர்மம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்களோ அப்படி போய் மேல என்னது தான தர்மம் செய்துக்கிட்டே உபயம் பண்ணிக்கிட்டே வாங்குவேன் இவர்களுடைய ராசினதை உபயராசி அப்போ தான தர்மம் யாருக்காவது இல்லாதவர்களுக்கு அன்னதானமும் உங்களால் முடிஞ்ச உங்களுக்கு அன்னதானம் பண்ணுறது அற்புதமான பலன் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கோயில் குடமுழுக்கு தேவையான பாக்கியம் செய்யலாம் உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யலாம் அதே போல் இந்த தசமி தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த டைமில் முடிக்க போகிறேன்றதெல்லாம் இந்த விஷயத்த சொல்கிறேன் இந்த தசமியில் பிறந்தவர்கள் இந்த மீனராசியில் தசமி திதின்னு வரும் மீனராசியில் தசமி திதியில் பிறந்தவங்களுக்கு தான் சொல்கிறேன் விஜயதசமி மாதிரி அபிராமி அதாவது பார்த்தீங்கன்னா திருக்கடையூர் அபிராமிஸ்வர அபிராமி அந்த அம்பாவை வழிபடுவதும் சிவனை இறைவினை வழிபடுவதும் மிக அற்புதமான பலனை தரும் உங்களால் முடிஞ்சதுன்னா வருடம் ஒரு முறை இந்த மீனராசிக்காரர்கள் வந்து திருக்கடையூர் போயிட்டு இறைவினை வழிபடும் போது ரொம்ப அற்புதமான பலன் அந்த உங்களுடைய ஜாதகத்தினுடையில் எத்தனை தோஷங்களாக இருந்தாலும் ஜாதகமே பலமீனமாரி பலமாக்கிடும் ஒரு அரசியல் பிரமுகர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனராசிக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னா அவர் எலெக்ஷன் நிற்கிறாரோ எதாவது நிற்கிறாரோ அபிராமேஸ்வரருக்கு போயிட்டு உங்களால் முடிந்தது கைங்கரம் செஞ்சுட்டு நீங்கள் வழிபட்டுன்னு வாங்க ரொம்ப அற்புதமான பலனை தந்துவிடும் அதே போல் வந்து தீராத நோய் யாருக்காவது பார்த்திங்கன்னா தீராத நோய் இருக்குது தீர்க்க முடியாத வியாதி இருந்தால் அபிராமேஸ்வரரை போய்ட்டு அபிராமியா அன்னையை போயிட்டு வழிபட்டு வாங்க திருக்கடையூருக்கு போயிட்டு வாங்க அற்புதமான பலனை தரும் என்று என்னைக்கு போகலாம் அப்படின்னா விஜயதசமிலாம் போனோம்னா கூட்டம் அதிகமா இருக்கும் தை அமாவாசை போனாலும் கூட்டம் ஏதோ ஒரு அமாவாசை ஏதோ ஒரு தசமி ஏதோ ஒரு அமாவாசை ஏதோ வரக்கூடிய தசமி தேதியில் போயிட்டு வாங்க உங்கனால முடிஞ்சது எந்த ஒரு நாள் வருஷத்துக்கு ஒரு நாள் போயிட்டு வாங்க ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றமான வெற்றிக்குரிய சூழ்நிலையை தந்துவிடும் இவர்களை பொறுத்த வரைக்கும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் மகான்கள் யாராச்சும் ஒருத்தவங்க அப்பப்பா போயிட்டு இவர்கள் வழிபாடு செய்யும் பொழுதும் நல்லாயிருக்கும் இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ப ஜென்மசனி என்ற அதாவது ஜென்ம சனின்றதை விட இவர்களுக்கு கஷ்டங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய தான் சொல்லணும் கஷ்டங்கள் வந்து மீளக்கூடியது தொழிலில் எப்படி வித்தைகளை கற்றுப்பார் புதிய தொழில் அமைச்சு கொடுக்கும் மாணவர்களுக்கு நல்ல கல்வி முன்னேற்றம் சுய தொழிலில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்கனவே பார்த்த தொழிலில் மிகுந்த கவனத்தையும் கொடுப்பார் அரசியல் பிரமுகர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடும் போட்டிகளுடன் கூடிய வெற்றிக்குரிய அமைப்பை கொடுப்பார் இல்லை முன்னேற்றமான சூழ்நிலையை தருவார் பதவி பணி உயர்வு தரும் அரசியல் அதிகாரிகளும் அரசு ஊழியர்களுக்கும் கைவூட்டல் இதெல்லாம் இருந்ததுன்னா மாட்டி விட்டுருவார் அதில் வந்து அவங்க வந்து தடையாக இருக்கணும் அது அந்த விஷய பக்கமே போகக்கூடாது உங்கள் நீதி நேர்மையுடன் போகிறது இந்த ரெண்டரை வருஷத்துக்கு நல்லது மண் மன வீடு வாசல் வாங்கும்போது வில்லங்க இருக்கான்னு ஒன்றுக்கு ஆயிரம் முறை பார்த்துக்கிறோம் வீடு வாங்குபவர்களுக்கு அதை விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்துரும் வாங்குறவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்துரும் விவசாயமும் நல்லா இருக்கும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரர்களுக்கு கவனமுடன் கூடிய நல்ல பலன்களை மிக அற்புதமாக தருகிறார் காதல் பார்த்தீங்கன்னா முழு வெற்றியும் உண்டு பெற்றோர்களுடன் அனுமதியுடன் கூடிய திருமணம் நல்லா இருக்கும் இந்த வருஷம் கோயில் திருப்பணிகள் ஆலய முடிஞ்ச உதவிகள் செய்யும்போது மிகுந்த அற்புதமான பலன் அன்னதானத்தை செய்யும்போது அற்புதமான பலன்களை தரும் மீன மீனராசிகள் ஏதேனும் உங்களால் முடிந்த பக்கத்தில் அருகாமையில் உள்ள சித்தர்கள் வழிபாடு நல்லா இருக்கும் கூடமான வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையை மட்டும் நீங்க பார்க்கணும் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு விசூரமமான பிரச்சனையை ஆக்கிவிட்டும் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது நல்லா இருக்கும் மூன்றாவது நபர்களுடைய தலையீடு இருந்தால் மூன்றாவது நபர்களுடைய தலையீடு ஒரு உங்களுடைய குடும்ப ரகசியத்தை உங்கள் குடும்பத்துக்குள்ளே வச்சு தீர்க்கக்கூடிய விஷயத்தை பார்த்துக்கணும் மூன்றாவது நபரிடம் போயிட்டு சொல்லும் போது அது தேவையில்லாத பெரிய பிரச்சனையாக ஆக்கிவிடும் தேவையில்லாத நட்புகள் இருந்தாலும் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் தேவையில்லாத விஷயங்களை தலையிட இருந்தாலும் அது உங் அசிங்கமும் அவமானமும் படுத்திவிடும் ஆக மொத்தத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு கவனமுடன் மிக அற்புதமான நல்ல பலன்கள் தரக்கூடிய ஆண்டு அதை நாங்கள் கவனமாக இருக்கணுன்ற நல்ல பலன்கள் தரோம் கவனமாக இருந்ததுன்னா நல்ல பலன்கள் கவனம் செய்தால் அதுக்குரிய தண்டனை அனுபவித்து தான் ஆகணும் என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஜென்ம சனி ஜென்ம சனியில் வரக்கூடியது குரு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது தான் சுத்தத்தை கொடுப்பார் ஆனால் தொழிலில் நல்ல முன்னேற்றமாக இருக்கும் ஆக மொத்தத்தில் இந்த வருகின்ற சனிப்பெயர்ச்சி பலன்கள் மிக அற்புதமான பலன்களை தரப் போகிறது துளி அளவு கூட பயம் வேண்டாம் கவலை வேண்டாம் வாழ்க ஆனந்தத்துடன்